வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான டாபிக்கை டீல் பண்ண போறோம். அதாவது இந்த பறக்கும் தட்டுகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையில ஏற்படுற தொடர்பு. இதை வந்து அஞ்சு வகையா பிரிச்சிருக்காங்க. இதை வந்து ஆங்கிலத்துல close encounters of the first kind, second kind, third kind, fourth kind, fifth kind அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து close encounters of the first kind, second kind and third கைண்டை வந்துகிட்டு அமெரிக்க விமானப்படைக்கு ஆலோசகராக இருந்த வானியல் விஞ்ஞானி டாக்டர் ஆலன் ஐனெக் தான் உருவாக்கினார் தேர்ட் கைண்ட் வரைக்கும். அதுக்கப்புறம் பின்னாடி வந்தவங்க ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் கைண்டை உருவாக்கியிருக்காங்க. ஓகே, இப்போ இது என்னன்றதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். இப்போ ஒருத்தர் வந்து பறக்குந்தட்டை பார்க்குறாரு, நான் பார்த்தேன்னு சொல்றாரு. அதாவது ஐநூறு மீட்டருக்கு உள்ள, சரியா, ஐநூறு மீட்டர் தூரத்துக்குள்ள அவர் ஒரு பறக்குந்தட்டை பார்க்குறாரு. பார்த்தாருன்னா அது வந்து close encounters of the first kind, ஏன்னா பார்த்துருக்காரு, அவ்வளவுதான். ஓகே, ஆனா ஒரே ஒரு ஆள் பார்த்துட்டு சொன்னான்னா அதுக்கு வேல்யூ கிடையாது. அதே சமயம் பல பேர் ஒரே சமயத்துல பார்த்தாங்கன்னா, அதுவும் அந்த பார்த்தவங்க வந்து கவர்மெண்ட்ல ஒரு பெரிய அதிகாரியா இருக்கிறவங்க, காவல்துறையோ இல்லாட்டி பெரிய அரசாங்க பொறுப்புல இருக்கிறவங்களா இருந்தால் அந்த சம்பவத்துக்கு மதிப்பு அதிகம். Of course close encounters of the first kind இருக்குல்ல, பறக்குந்தட்டை பார்த்தேன்னு சொன்னது, அது இந்த கடந்த எண்பது வருஷத்துல நூத்தி நாற்பது நாடுகள்ல கிட்டத்தட்ட இருபது கோடிக்கு அதிகமான மக்கள் பார்த்திருக்காங்க. போதுமா? இப்போ close encounters of the second kind அப்படின்னா நீங்க வெறும் பறக்குந்தட்டை பார்க்கல, பார்த்ததை பதிவு பண்ணிருக்குங்க. எப்படி? போட்டோ எடுத்திருக்குங்க, இல்ல வீடியோ எடுத்திருக்குங்க, இல்ல ரேடார் கருவியில அது பதிவாயிருக்கு, இல்லாட்டி சில நேரங்கள்ல அது வந்து இறங்கியிருக்கு, இறங்கிட்டு திரும்பி கிளம்பி போயிருக்கு. அப்ப அந்த இடத்துல அதோட தடயம் இருக்கு. ஸோ இது வந்து பிசிக்கல் எவிடன்ஸ் ஆங்கிலத்துல. இந்த மாதிரி ஆதாரம் ஆதாரம் இருந்துச்சுன்னா அது close encounters of the second kind. இந்த மாதிரி close encounters of the second kind வந்து பல ஆயிரம் நடந்திருக்கு. இப்போ close encounters of the third kind, அதாவது ஒரு பறக்கும் தட்டு பிளஸ் வேற்று கிரகவாசியை பார்க்கறது, அதுதான் close encounter of the third kind. இதுக்கு ஒரு best example nineteen sixty four April மாசம் நடந்தது. அமெரிக்காவில் நியூ மெக்சிகோன்ற மாநிலத்துல சொக்கோரோன்ற ஊர் பக்கத்துல ஒரு பறக்கும் தட்டு வந்து இறங்குது. அந்த நேரம் அந்த ஊரை சேர்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி லானி சமரோன்றவரு வேற ஒரு திருடனை துரத்திட்டு போறாரு. திடீர்னு வானத்துல ஏதோ ஒரு வெளிச்சம் தெரியுது பார்த்த உடனே நிறுத்திட்டு வண்டியை இப்படி திருப்புறாரு. அவருடைய போலீஸ் வெஹிக்கிளை திரு திருப்பி இந்த இடத்துக்கு வந்து மலை பக்கத்துல இந்த வண்டியை நிறுத்திட்டு போய் பார்த்தா அங்க ஒரு முட்டை வடிவத்துல ஒரு பறக்கும் தட்டு இறங்கியிருக்கு. அதுக்கு பக்கத்துல ரெண்டு வேற்று கிரகவாசிங்க வெள்ளை நிற கோட் மாதிரி ஒண்ணு போட்டுட்டு ஒரு மூன்று அடி உயரத்துல.
இவரை பாக்குறாங்க. பார்த்த உடனே அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, உடனே திருப்பி பறக்கும் தட்டுக்குள்ள ஏறுறாங்க. அந்த பறக்கும் தட்டு கிளம்பி போயிடுது. அந்த நேரம் சொமரோட இன்னொரு போலீஸ் அதிகாரி அவர் வேற ஒரு வண்டியில வர்றாரு. அவரும் பறக்கும் தட்டு போறதை பாக்குறாரு. இந்த சம்பவம் வந்து பெரிய பரபரப்பாயிடுச்சு. ஏன்னா பக்கத்துல தான் அமெரிக்க ராணுவத்துக்கு சொந்தமான விமானப்பட தளம் எல்லாம் இருக்கு. உடனே ராணுவ அதிகாரிங்க, அப்புறம் டாக்டர் ஆலன் ஐனேக், இன்னும் நிறைய பேர் வந்தாங்க. வந்து பார்த்தா அந்த பறக்குந்தட்டு இறங்கின இடத்துல அடையாளம் இருக்கு, அவங்க நடந்த இடத்துல அடையாளம் இருக்கு. இதுதான் close encounters of the third கைண்டுக்கு best example, one of the best. சரி, இதுக்கு அடுத்தாப்புல வர்றது தான் கொஞ்சம் சிக்கலானது. அதாவது close encounters of the fourth kind. Aliens வந்து நிறைய மனிதர்களை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு மருத்துவ பரிசோதனை பண்றது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட வந்து பூமியில நடக்கிற ப- பல ஆபத்துங்க, கெட்ட விஷயம் பத்தி எடுத்து சொல்றது, குறிப்பா சுற்றுச்சூழல் பாதிப்பு, அப்புறம் அணு ஆயுத போர், இதை பத்தி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு பழையபடி கொண்டு வந்து விட்டுறாங்க. சரியா? ஆனா என்னன்னு கேட்டா இந்த சம்பவம் நடந்தது இவங்க யாருக்கும் ஞாபகம் இருக்குது இல்லை. அதுதான் முக்கியமான பாயிண்ட். கொஞ்ச நாளைக்கு கழிச்சு இவங்களுக்கு கனவுல கொஞ்சம் கொஞ்சம் வரும், ஆனாலும் ஞாபகத்துக்கு முழுசா வராது. சில பேர் என்ன பண்றாங்க, ஹிப்னாட்டிசம் பண்றவங்க சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட போனா அவங்க அந்த மனோவசியம் பண்ணி அந்த நடந்த சம்பவத்தை முழுசா வெளியே கொண்டு வர்றாங்க. இது ஆயிரக்கணக்கான முறை நடந்திருக்கு. இல்லாட்டி அந்த ஏலியன்ஸ் என்ன பண்றாங்க, கரெக்டான நேரம் வரும்போது உங்களுக்கு இந்த சம்பவம் தானா ஞாபகத்துக்கு வரும். இதுல ஒரு முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு மனிதனை அவனுக்கு விருப்பத்துக்கு இல்லாம தான் அவங்க கூட்டிட்டு போறாங்க, ஆனா பழையபடி கொண்டாந்து விட்டுறாங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி கூட்டிட்டு போறவங்க அவங்க இமிடியேட்டா ஃபுல் மெடிக்கல் செக்அப் பண்ணி கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்ட் பல வியாதிகளை குணப்படுத்திருக்காங்க. மூளைக்குள்ள ஒரு கட்டி இருக்கு, கட்டி ஆப்ரேஷன் பண்ணா அவனுக்கு பக்கவாதம் வந்து நீ செத்துருவான்னு டாக்டர் சொல்றாரு. அவனை கூட்டிட்டு போறாங்க, வரும்போது கட்டியை ரிமூவ் பண்ணிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. ஸ்பெயின்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க, தொடர்ந்து ரெண்டு முறை வர்றாங்க. அங்க வந்து இன்னும் ஒரு வாரத்துல சாவ கிடக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அவன் சின்ன பசங்க இருக்காங்க, ஆறு ஏழு எட்டு வயசு. அந்த பசங்களை ஒவ்வொரு முறையும் வந்து ரெண்டு ரெண்டு பசங்களும் கம்ப்ளீட்டா குணப்படுத்திட்டு போறாங்க. புரியுதா? இதெல்லாம் ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கப்பட்டது. இதுதான் close encounter of the fourth kind. Fifth கைண்ட்னா என்னன்னு கேட்டால், ஏலியன்ஸ் வர்றாங்க, மனிதர்களை சந்திக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஃபுல் சுயநினைவோட தான் சந்திப்பு நடக்குது. சந்திச்சு கூட்டிட்டு போறாங்க, கூட்டிட்டு போய் பல விஷயங்கள் பத்தி சொல்றாங்க, பல உலகங்களை காட்டுறாங்க, திருப்பி பழையபடி கூட்டிட்டு வந்து விட்டுறாங்க. அவங்க மெமரியில கை வைக்கிறதே கிடையாது. இப்போ உங்களுக்கு அஞ்சு வகையான இன்டராக்ஷன்ஸ் பத்தி சொல்லிட்டேன். உங்களே நிறைய பேர் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை எனக்கு சொல்லியிருக்கிறீங்க. நான் அதை சிலதை விசாரிக்கும் போது சிலது உண்மைன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. சரியா? ஓகே. இந்த மாதிரி அனுபவங்கள் இருந்தா நீங்க தாராளமா என்கிட்ட பகிர்ந்துக்கலாம். ஆனா அதை நாங்க வெளியில டிஸ்கஸ் பண்ண மாட்டோம். உங்க பர்மிஷன் இல்லாம உங்க பேரை சொல்ல மாட்டோம். மற்றபடி இதுதான் நீங்க ஏலியன்ஸ் பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அஞ்சு வகையான இன்டராக்ஷன்ஸ். மறுபடியும் சந்திப்போம், மறுபடியும் பேசுவோம். வணக்கம்.